அப்ப யாரும் அதை பத்தி பேசல. அதே வெண்டைக்காய் நூறு ரூபாய் வித்தா கண்டிப்பா பேசுவீங்க, ஏன் விலை ஏறிச்சு? நியூஸ் சேனல்ல போவோம், தக்காளி வெண்டைக்காய் விலை ஏறி விட்டது. ஏங்க ரெண்டு ரூபாய் விற்க சொல்ல விவசாயி பத்தி கவலைப்பட மாட்டீங்க, ஆனா நூறு ரூபாய் விற்க சொல்ல பொதுமக்களை பத்தி கவலைப்படுவீங்க. பொதுமக்கள் மட்டும் கவலைப்படுங்க, விவசாயி பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் யாருங்க, எங்களை அடிச்சா யாரு கேட்க போறாங்க?
சூர்யா நம்பர் வச்சிருக்க, நெட்டு காலி ஆயிடுச்சு.
அடிச்சா மீனிங் வந்துட்டு பணம், என்கிட்ட பணம் எல்லாம் செத்தா யாரு கேட்க போறாங்க?
இதாயிடுச்சு.
கடனை வாங்குறேன், கடனை கட்ட முடியாம இங்க சாகுறான் விவசாயி. ஆனா அதை பத்தி பேசுறதுக்கோ அதை பத்தி ஒரு ஏன் செத்தா என்ன பண்ண ஆட்சி பண்றதுக்கு இங்க யாருக்கும் கிடையாது.
எப்படி அதுல வருதா?
ஆனா குடிச்சிட்டு செத்துறான், அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு தராங்க.
எதுல வருது?
அது ஒரு டைலாகே சொல்லணும்னா,
அதுல நெட்டு சார்ஜர் இருக்கு,
குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு, குடிச்சிட்டு செத்து போனா பத்து லட்ச ரூபாய் காசு.
வந்து வந்து
இங்க பாம்பு கச்சி செத்துடுறான் விவசாயி, அதுவும் இல்லைன்னா கரண்ட்ல மாட்டி செத்துடுறான், அதுவும் இல்லைன்னா கடனை வாங்கி கட்ட முடியாம தூக்கு மாட்டி செத்துடுறான். அவன் குடும்பம் நாதாரியா போகுது. அதை பத்தி இங்க பேசுறதுக்கோ அதை பத்தி கேட்கறதுக்கோ காது குத்து ஒரு விவசாயி செத்துட்டானு விவசாயி தானே செத்துட்டானுவீங்க. அதே கொலை பண்ணி போட்டோன்னா ஐயோ கொலை பண்ணிட்டாங்க கொலை பண்ணிட்டாங்க. நீங்க கொலைக்கும் கொலை பண்றவங்க ஒருத்தன் தான். ஒரு விவசாயி செத்தானா அதுக்கு காரணம் நீங்க தான், நீங்க மட்டும்தான். நீங்கன்னா பொதுமக்கள், நீங்க தான் சொல்றேன், பொதுமக்கள் மட்டும்தான். யோசனை பண்ணி பாருங்க ஏன்ட்டு, அப்புறம் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க இதுக்கு ஆன்சர். அது மட்டும் இல்லைங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்க ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது தேட்டர்ல.
அண்ணா வணக்கம். சரவணன் சொல்றீங்க. வணக்கம் வணக்கம். நான் ரா- இது ரஞ்சித் அண்ணா வணக்கம்.
ஆமா ஆமா.
ஓகே, ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகுதுங்க தேட்டர்ல. என்னடா இவன் கமெண்டே படிக்காம பேசிக்கிறான் பால, கேட்டுங்க அப்புறம் கமெண்டை படிச்சுக்கிறேன். ஒரு தேட்டர்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய ஹீரோ வச்சு சின்ன ஹீரோ வச்சு யாரா வச்சுங்க, அதை ரிவ்யூ எடுத்து போடுறான். இந்த நடிகர் எவ்வளவு சம்பளம் வாங்குறான், இந்த நடிகர் எப்படி நடிச்சா, இந்த நடிகர் எவ்வளவு படம் ஓடுது, இந்த படம் எவ்வளவு நாள் ஓடுது, ஐம்பது நாள் ஒரு படம் ஓடிச்சா பெரிய விஷயம். அதை பத்தி பேசுறதுக்கு கோடிக்கான மக்கள் இருக்கிறீங்க, அதை பார்க்கறதுக்கு லட்சக்கான மக்கள் இருக்கிறீங்க. ஆனா ஒரு விவசாயி விவசாயத்தை விட்டுட்டு வெளியூர்ல வந்து ஏதோ ஒரு வேலை செய்யறான், அதை ரிவ்யூ எடுத்து உங்களால போட முடியாது. இந்த விவசாயி ஆஞ்சி போய்க்கிறது, அதை ஒரு ரிவ்யூ எடுத்து போட முடியாது.
அவங்க போட்டுக்கிறாங்க.
ஏன்னா உங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதை பார்க்கறதுக்கு டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கு உங்களுக்கு.
அவங்க போட்டுக்கிறாங்க. யாரு? தம்பி தம்பி போடு.
விவசாயம் அதுக்கு மட்டும் தான் தேவைப்படுறான், வேற எதுக்கும் தேவைப்படலையா.
இதுவா? தம்பி என்னோட சேனல்ல
சாப்பிடுங்க, சாப்பாடுறத பத்தி கூட சொல்ல. ஆனா கஷ்டத்துன்றது ஒரு டைம் தாங்க.
தேவி சகோதரி வணக்கம்.
அதே மாதிரிதான் விவசாயி செத்துட்டான ஒரு டைம் தான், உயிரை திருப்பி வர வைக்க முடியாது. ரிவ்யூ எடுத்து போடுற நீங்க விவசாயத்தை பத்தி போடலாம்ல, விவசாயம் ஐதுன்னு எடுத்து போடலாம்ல.
என் மூஞ்சிய காட்டுறேன் நான்.
ஏன்னா பணம் வராது, வியூவர்ஸ் போவாது. கரெக்டா?
ஆமா.
இதாங்க மனுஷனோட வாழ்க்கையே தான், மனுஷனே தான்.
பணமெல்லாம் தேவையில்லை, விவசாயம் அழியாது பாத்துக்கணும்.
ஸோ என்னடா இவன் மாட்டுன்னு விவசாயத்தை பற்றியே பேசிட்டு இருக்கான், போர் அடிக்குதுன்னு பாக்குறீங்களா? கண்டிப்பாக போர் அடிக்குதாங்க, போர் அடிக்குதான்.
போர் எல்லாம் இல்ல, எல்லாருமே போர் அடிக்கல, எல்லாருமே போர் <laughs> அடிக்காது, இதெல்லாம் நண்பர்கள்.
ஸோ ஒரு பத்து பேர் வந்து பார்த்தா அஞ்சு பேர் கூட விவசாயத்தை பற்றி பேச முடியாது.
அருமை ரஞ்சித் அண்ணா சொல்லியிருக்காரு.
உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணுங்க. என்னன்னா
கிருஷ்ணா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து என்னோட நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஏழுமலை தம்பி வந்து அஹ், பேசுனதை எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்றத எனக்கு நீங்க கமெண்ட் பண்றதை வச்சே தெரியுது.
நீ பேசுறியா? ஆ.
ஏன்னா விவசாயத்தை பத்தி இவர் மட்டும்தான் பேச முடியும். ஏன்னா விவசாய சேனல்ல உண்மையிலேயே அவர் வந்து விவசாயம் பண்ணி நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் அவர் வந்து உழைக்கிற சேனல் வந்து கிருஷ்ணா நீங்க போய் பாத்தீங்களா, சேனல் சப்போர்ட் பண்ணிடுங்க. அவங்களோட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு விவசாயத்துக்கு தன்னோட குரலை வந்து உயர்த்தி அவர் வந்து என்ன சொல்றது, உயிர் நாடிலிருந்து பேசுறாரு. உண்மையிலேயே பொய்கள் பேசல. இதுல நம்ம சேனல்ல இந்த அளவுக்கு வந்து மோட்டிவேஷன் பீச் கொடுத்ததுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ரஞ்சித் தம்பி வாங்க,
தேவி சகோதரி வணக்கம் சொல்றாரு.
சொல்லுங்க.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இவங்களே கண்டன் கண்டனா பேசுறான்னு நினச்சாங்கன்னா எனக்கு தகுந்த மாதிரி தாங்க பேசுவேன். நான் இதை எழுதி வச்சுட்டோ மனப்பாடம் பண்ணி பேசுறதில்ல, இல்லை தோன்றதை பேசுவேன், என்ன தோன்றதை செய்வேன். விவசாயத்தை பற்றி வந்து நான் ஒரு விஷயத்தை ஒரு டைலாக்கே சொல்கிறேன், இது என் சேனலில் போட்டிருப்பேன். என்னன்னா, விவசாயத்தை பற்றி கேவலம் பேசுறது தான் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பாட்டுக்கு மட்டும்தான் விவசாயம் வேணும். ஆனால் விவசாயிகளை பற்றி கேவலம் பேசி இங்கே கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பாட்டையும் இன்டர்நெட்டில் போயிட்டு கூகுளில் போயிட்டு சாப்பாடுன்னு டைப் பண்ணால் தட்டில் வரவே வராது. இறங்கி பாடு பண்ணணும், வேலை செய்யணும், கஷ்டப்படணும், ஆள் வர மாட்டாங்க. நான் நாற்று நடணும், நடு நடணும், எல்லாமே பண்ணுங்க. அந்த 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 எனக்கு உடம்பு சரியில்லை நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, ஐயோ போயிடுச்சு உடம்பு போயிடுச்சுன்னு சொல்லி கவலையப்பட்டது கிடையாதுங்க.
வேற லெவல் தலைவான்றாங்க.
ஆனால் ஒரு பயிருக்கு லைட்டாக பூச்சி அடிச்சுனோட நான் பூச்சி அடிச்சிருக்குன்னு பார்ப்பேன். ஸோ அதை எப்படி குணப்படுத்திடலாம், அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் சொல்லிட்டு பார்ப்பேன். ஸோ இது வந்து